Preview. Preview.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும். எத்தனை ஆன்டிசனை கூட்டு.
ஹலோ, நான் தான்ப்பா உங்க புள்ள.
யாரா நீ? புள்ளையா? ரேவதி பிள்ளையாடா?
அப்பா.
வசந்தி பிள்ளையா?
அப்பா.
கௌசல்யா பிள்ளையாடா?
அப்பா.
டேய், என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா, போடா.
அட பிளே பாய் மவனே.
மீச சார்.
சிலுக்கா.
என் ஆளு மங்களமேனியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீல, இனிமேதான் இந்த திகில்ராஜோட ஆட்டத்தை நீ பாப்ப. இது என் ஆயா அருணா கொடி மேல சத்தியம்தான். நீ மங்களத்தை கூட்டிட்டு சிங்களத்துக்கே போனாலும் விங்களம் புடிச்சிட்டு வந்தா அது உனக்கு விடை கொடுப்பண்டா.
உழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கே.
அதுக்குள்ளே வா.
நைஸ் லொகேஷன். அருள் வேணும்.
Come on, let's go.
Yeah.
தம்பி, சூட் ரூம் சாவி கொடு.
ஹலோ, அவன் எங்கங்க போறான்? எங்க பகவானோட காலை சுரண்டுனால அது சிக்னலோட கோடு வேடு. என் மேன்ஷனை நான் கூட பண்ணல.
போயிட்டு வந்துருவாளுங்கன்றான். அப்போ பொம்பளைங்க என்ன தான் பண்ணிக்கிறானுங்க? எங்கே போனாலும் பொம்பளைங்க விபச்சாரியா இருக்கிறாங்க, ஆம்பளைங்களை விபச்சாரி ஆக்குனாங்களான்றாங்க. பெண்கள் விடுதலை அடையில ஒன்றும் கூட. பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண, ஆம்பளைங்கள நாலு விபச்சாரிகளை உண்டாக்கி ஒரு தெருவில் என்ன பண்ணா, நாங்கள் எப்படின்னா யூஸ் பண்ணுறது ரெடிமேடாக என்ன பண்ணுறான் அப்படின்னு ஒரு பத்து பேர் என்ன பண்ணுவோம் ஆம்பளை தெருவில். எவனா ஆம்பளை தெருவில் விபச்சாரம் பண்ண முடியும் உங்களால்? பார் வேலை செய்யறதில்லை ஒரு.
டேய் பக்தா, பகவானே, ஏன்டா இது மாதிரி அட்டுப்பாட்டிலாம் உள்ள வர்ற?
பாத பூஜைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. பெரிய பார்ட்டி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
அவரை வணங்கிய பின் அவர் உள்ளங்காலை சுரண்டு அதை ஏற்றுக்கொண்டால் பதிலுக்கு அவரும் சுரண்டுவார். அவர் சுரண்டும் வரை நீ.
என்னடா காலை சொல்றா?
தெரியாதனமா கைப்பட்டிருக்க, டப்புன்னு தப்பான முடிவுக்கு வந்துடாதீங்க.
ம் டேய், இவ யதார்த்தமா நோண்டலடா, ஏன் பண்ணி தான் நோன்றா. உமக்கு என்னம்மா வேண்டும்? அருள். அருமையான குரல், இதற்கே தரலாம் வா. தீர்க்க கும்ரபகா.
ஹலோ
ஹலோ, சொல்லு மச்சான்.
மச்சி, எங்க இருக்க?
சொல்றா, என்ன ஒரு போனு இல்லை ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் இருக்கேன், சொல்லு.
அது ஒரு வேற வேலையா இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் மச்சி.
என்னது சொல்லு.
அதுக்கு உனக்கு ஃபோன் அடிச்சேன் அதுக்கு உனக்கு ஃபோன் அடிச்சேன்.
சொல்லு சொல்லு, என்ன மேட்ரா?
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அந்த பக்கத்துல ஒரு பார்க் இருக்குல்ல?
ஆமா.
அந்த பார்க்குக்கு சும்மா பொழுது போலாம போய் அங்க உட்காந்துருந்தேன்.
ஆ.
தனக்கு கருப்பு கலர் சுடிதார்ல வெள்ளை வெள்ளேன்னு ஒரு செம்ம ஃபிகரு.
ஐயோ ஆ.
கூட வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கருகருன்னு ஒருத்தன் கருவாங்க.
அப்படிதான் மச்சான் இருக்கான் அங்க ஜோடிங்க.
தூரத்துல தான் உட்காந்து பார்த்து என்னமோ மேட்ரு பண்ணிட்டு இருந்தாங்க மச்சி.
ஏய், என்னடா சொல்றா?
ஆமா மச்சி.
வீடியோ டேய், வீடியோ எடுத்தியா?
அதைத்தானே அப்புறம் எடுக்காம இருப்பான், எடுத்துட்டேன்ல.
ஆ சூப்பர் மச்சான், ஆ அனுப்பிடுறா டேய்.
எடுத்துட்டு ஜூம் பண்ணி பார்த்தா
ஆ
பார்த்தா வாளு. மச்சி என்ன பேசவே காணா.
ஏய் டேய், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரதானே போனா?
ஆமா மச்சி, ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். வீடியோ வேணா அனுப்புறேன், பாக்குறியா?
ஏய் வைடா துண்ணி.
பாரு மச்சி, அனுப்பிடுறேன்.
ஏய் வைடா.
அதனால தான் நாங்கள் போனீங்க. இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்லி தரேன்னா, இதுவும் கூட உங்களுக்கு அறியாம தான் என்னை பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம். அங்கதான் நீங்க கேட்கணும் அந்த கேள்வியை. உங்களுக்கு எல்லாருக்கும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு பெரிய உங்க பிரச்சனைக்கு சொல்யூஷனே எங்க தான், தனியாக கேட்கறது தான். புரிஞ்சுது? அதை தான் முதலே சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. நீங்க இப்பதான் இங்கே.
ஐயா ஐயா, அந்த பொண்ணை ஜாயிண்ட் அடிக்க பாக்குறாரு ஐயா.
ஐயோ, டீம் சாங் உள்ள போயிட போறாங்கப்பா, சீக்கிரம் வாப்பா.
என்ன பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்க, அவ்வளவுதான். முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம். அங்கதான் நீங்க கேட்கணும்.
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? எப்ப பார்த்தாலும் குடிக்கிறத பணம் பிடிக்கணும், இல்ல வேலைக்காரியை கடத்தி கொண்டு மூணு மாசம் வச்சிருக்கணும்.
பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்க, அவ்வளவுதான். முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம்.
செயல்.
அங்கதான் நீங்க கேட்கணும்.
என் காலடிகள் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன. என் அருகில் வந்து நன்றாக குனிந்து பெருக்குவாயாக.
இந்த தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு, ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
பெண்ணே, இங்கே துஷ்டர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. அப்பால வந்து பெருக்கு. எல்லாம் கல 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 கல.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான். போ உள்ள.
போடும் நேரில் போய் பொம்பளையில எப்போ பார்த்தாலும் கிளி தெரிய பார்த்துக்கின்னு இல்லை அசிங்கம் பண்ணின்னு இருக்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் ஊர் ஊருக்கு பொம்பளையில டான்ஸ் ஆட விட்டு நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
ம்.
வசீகரா நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கின.
மல்லிகைப்பூ போடுறார்ல இந்த திமிரெடுத்த முண்டை, இந்த திமிரெடுத்த முண்டையாலதான் நம்பி நாசமா போனேன்.
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கெட்ட வந்தானடா நீ. ஏய்,
எனக்கென்றும் கடவுள்தானே போற்றி போற்றி என்று நாம் அவரது பாத மலர் பற்றி நன்றி நன்றி என்று சொல்லி போற்றிடுவோம். நன் மாற்றி விடும் மடைமாற்றம் செய்து நம்மை வழிமாற்றும் மடையர்கள்.
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினதை நான் உணர்ந்தேன். அவளை சுயநினைவுக்கு கொண்டு வரத்தான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மா மூணாவது ஆதாரம் வேலை செய்யுது. பொண்டாட்டிக்கிட்டே போய் ஜெட்டி அவரு பாவாடை கைட்டு அதெல்லாம் சொன்னாக்கா அப்போ மூலாதாரம் வேலை செய்யுது.
சொல்லுவாங்கல்ல, சுகானந்தா ஹரே ஹரே சுகானந்தா ஹரே ஹரே ஹரே, அது நான் தான்.
யோ, நீ எல்லாம் ஒரு சாமியாராயா? போயும் போயும் உன்னை போய் குருவான்னு நினைச்ச பாரு.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட.
சாமியாருக்கு செக்ஸ் கேக்குதா? உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல, பழகிருச்சுமா.
பிசிக்கலா என்கிட்ட எப்படி கேட்டீங்க? இப்ப கேட்க முடியுன்றதுனால கேக்குறீங்க. உங்களால கொடுக்க முடிஞ்சது என்ன? எனக்கு எனக்கு எதுக்கும் ஒண்ணு கொடுக்கணும் இல்ல? நீங்க என்ன கொடுத்தீங்க? நீங்க கத்துக்கினீங்களே, என்ன கொடுத்துட்டு கத்துக்கினீங்க?
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி.
என் குரு எனக்கு என்ன கத்து கொடுத்தாருன்னா செக்ஸ் கத்து கொடுத்தாரு. என் குரு என்ன கத்து கொடுத்தாரு எனக்கு? செக்ஸ் கொடுத்தாரு. சிவ வாக்கியம் என்ன சொல்லி கொடுத்தது அப்படின்னா எனக்கு செக்ஸ் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்தது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இதெல்லாம் நான் என்ன பண்ணிடுவேன், நிறைய வச்சுருக்கிறியே கொஞ்சம் கொடு, நானே கேட்டு வாங்கிடுவேன். அட்லீஸ்ட் ஒரு ஒரு செருப்பு ஒன்று வாங்கி கொடுத்துருங்கோ, குச்சமே பண்ண மாட்டேன். நான் ஒரு சொன்ன கெட்டவன் கேட்கறதில்ல. நல்லா இருக்குதே வாட்ச், இதே மாதிரி ஒரு வாட்ச் வாங்கி கூட எனக்கும், புரியுதா? ஆனால் சங்கோச்சப்படுத்த மாட்டேன். நீ இல்லைன்ட்டேன்னா ஒன்றும் கோவமா எனக்கு பார்த்து நான் கேட்டேன் நீ இல்லைன்ட்டியே அப்படிலாம் கோவலாம் படவே மாட்டேன்.
டாய், எங்கள் அப்பா மொதல் பாலெல்லாம் நல்லா தான் போடுவேன். Wait and see.
ரெண்டு ஒன்று மூணு. என்னப்பா முடியாதுன்றியா?
எப்படி அடுத்த பால் பிச்சை விட்டு வெளியில போயிருச்சா?
முடியாதுன்னு என்ன அர்த்தம்?
வேற வழி இல்லை, நான் என்ன செய்யட்டும், விலையை ஏற்றினே போயிட்டேன். ஐநூறு ரூபாய்க்கு விற்றேன், யாரும் வாங்கலை. ஆயிரம் ரூபாய்க்கு விற்றேன், கொஞ்சம் பேர் வாங்க பார்த்தாங்க. அஞ்சாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய். கூடிய விரைவில் அஞ்சு லட்சம் ஆக்கிடுவேன்.
முருகா என்ன சொல்றான்னு கேட்டு சொல்லப்பா. ஐயோ பூச்சாண்டி,
அவன் அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
கருப்பேன் குசும்புக்காரன் காட்டி கொடுக்குறது லஞ்சம் கேட்கிறானப்பா.
என்னது லஞ்சமா?
லஞ்சம்னா பணமா இல்ல, வெறும் பொருளாத்தான்.
இது என்ன ரூட்ரா?
தீபாவளி பச்சை சிங். அடுத்த ரவுண்டுக்கு அத்தனை பேர்த்தையும் போத்தி கூப்பிடுவான் பாரு.
கருப்பனுக்கு வேட்டி சட்டை, கருப்பன் பொண்டாட்டிக்கு சேலை சட்டை, மூத்த மனுக்கு லுங்கி சட்டை, நடுமானுக்கு பேண்ட் சட்டை, இளைய மகனுக்கு ஏழு ஜாக்கி சட்டி, நாலு பனிய, ஒன்பதாம் நம்பர் பேட்டா செப்பல் ஒரு சோடி.
சரி சாமி, நீ கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவோம். எடுத்தது யாருன்னு சொல்லு.
சொல்லிடுவான்.
டேய், தெரிஞ்ச சொல்ல மாட்டானா?
ஜாதி இந்த ஊர்ல ஜாதி மதம் இதெல்லாம் ரொம்ப இருக்குது. ஒருத்தனை எப்படி பாக்குறான்னா அவன் என்ன ஜாதின்னு தான் பாக்குறான். அவன் என்ன சொல்றான்?
போறேன்டா.
ஒன்னும் கவலைப்படாத.
சுத்தி சுத்தி நான் தான் பேசினு இப்ப நல்லா இரு, சிறப்பா இரு, கொண்டாட்டமா இரு, அசிங்கமா பேசுறது இருக்காது. நான் மயிறு நல்லா இருன்னு சொன்னா நல்லா இருன்னு சொன்னா.
லாஸ்ட் பால் ஸ்ட்ரைட்டா நோ பாலா தான் போடுவான் பாரு.
ஐயோ கருப்பா பூரா முத்தும் குப்பை கலந்து போச்சே.
நீ இங்க திருடுந்து அங்க திருடுந்துலாம் நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்ப கண்டுபிடிச்சாத திருடுந்துன்றத? திரு நீ திருடம் பார்க்கலாம், நீ திருடி எத்திரம் பார்க்கலாம். நான் சொல்றதெல்லாம்
இவங்க கிட்ட என்ன சொல்லி என்ன சமாளிக்கலாம்?
நிறைய பேருக்கு.
அப்படியா? கூப்பிட்டு உட்கார வச்சு இது பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களா?
கூப்பிட்டு உட்கார வச்சு பாருன்னா.
ஆமா,
கூப்பிட்டு உட்காந்து இப்படி பாருன்னு சொல்லிடுறேன். ஆனா பார்க்க முடிஞ்சவங்க பார்த்துப்பான்.
போய் பார்த்தா இந்த நண்டி
என்னது பூட்டு தான் தொங்கிட்டு இருந்துச்சா, இல்ல இவன் பாத்ரூம் திறந்து போட்டு குளிச்சிட்டு இருந்தானா?
காத்துல ஆடிக்கிட்டு இருந்துச்சு, சந்தேகப்பட்டு இழுத்து தொங்கி பார்த்தேன், அது பூட்டு தான்டா.
என்னடா கரெக்டா சொல்றேன்? டாய், எங்க அப்பா மொத பாலெல்லாம் நல்லா தான் போடுவேன். Wait and see.
இல்ல, உண்மையான குரு அவன் நினைச்சா பார்க்க வச்சுட்டு தான் வெளியே அனுப்புவான்.
ஒருவேளை நான் உண்மையான குரு இல்லையோ
மேபி தெரியல, அதனால கேள்வி கேட்கிறேன்.
இல்லை இல்லை, எனக்கு இல்லை இல்லை, அவள் தான் கேள்வி பதில் முடிஞ்சிச்சு அவங்களுக்கு.
முடிஞ்சிச்சு.
சரி சரி.
ஏன்னா உண்மையான குரு இல்லை நீங்களே சொல்லிட்டீங்க, அதனால நாங்களும் பண்றது. ரெண்டாவது
ரெண்டு ஒன்று மூணு. என்னப்பா முடியாதுன்றியா?
எப்படி அடுத்த பால் பிச்சை வெட்டி வெளியில போயிருச்சா?
முடியாதுன்னு என்ன அர்த்தம்?
நான் என்ன மாதிரி ஆளுங்க அசிங்கமா சொன்னாக்கா என்னை சிறைச்சாலைக்கு தான் அனுப்புறீங்க. நான் அதை வந்து விளம்பரம் தான் நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். வழி
கேபி தான் இப்படியே பண்ணீங்கன்னா நான் வந்து ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் உங்களை சொல்லிடுவேன், ஃபேமஸ் ஆயிட்டு போறேன் அப்படின்றாரு. எங்களுக்கு என்ன
ஆக்கிக்கிறாங்க மேம்?
எங்களுக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. நாங்க வேற மாதிரி அவரோட மனசாட்சியை தூண்டுறதுக்கு நாங்க பேசிட்டு இருந்தா அவர் அதுல ஒரு ஆதாயம் பாக்குறாரு. நான் ஃபேமஸா தான் நான் ஆக போறேன், நீ ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வேணா பேசு அப்படின்ற மாதிரி சொல்றாருன்னா இப்ப எவ்வளவு கோல்டா இருக்காங்க பாருங்க.
அந்த அளவுக்கு
நான் ஒரு படைப்பாளி, நான் பேசுறேன், என்னை வந்து குற்றம்னு நான் சொன்ன நிறுத்திட்டாலும் நிறுத்த நிறுத்திட்டா இல்லை, மாத்தி பேசுறேன் அவ்வளவுதான். இல்லை பண்ணுவோனா நான் கடவுள் ஒண்ணு
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இல்லை பண்ணுவோனா நான் கடவுள் ஒண்ணு.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன், மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
அப்படி ஒண்ணு போட்டா நீங்க போய் பாப்பீங்க.
இந்த வயசுல இவர் என்ன செஞ்சாரு?
இவரே தெரியாதா? சன் டிவில எல்லாம் வந்திருக்கிறாரு. பேரு பேரு என்னன்னு கேளுங்களா. ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான சுவாமிகள்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா? அம்பலவாணன் என்ன செஞ்சீங்கோ?
என்ன செய்யலன்னு கேளுங்க. பருப்பு பருப்பு உளுத்தம் பருப்புன்னு தமிழ்லயே வித்துருக்கிறான் தம்பி இந்த தாடிக்காரன். ஆளும் பாஷையும் ஒரு மார்க்கமா இருந்த உடனே அவங்க இவரை சாமின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சும்மா விடுவாரா சாமி? வெள்ளைக்காரி முத கொண்டு பல பேர் ஆஸ் பண்ணிட்டாரு. அதோட விட்டுருக்கலாம்ல. பத்தாவது படிக்கிற புள்ள பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்குது. தள்ளிட்டு வந்துட்டான்.
ஏட்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
உன்னைத்தான் சாமின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அவன் கொடுக்குற ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தின்னுட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காம ஜாரி ஜோக்கிங் வேற, அடே சிரிப்பு வேற. அடியே, இந்தியாங்கிறனால தாண்டி இந்த போஸ்ட் எல்லாம் உன் பருப்பை கொண்டு போய் துபாயில வித்திருந்த.
My son.
என்ன ஃபாதர், எல்லாம் ஒரு கூட்டு பறவைகள். ஹலோ, டேய் கடிக்கிறான்டா.
பரவாயில்ல my son.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன்.
பானை வயிறு குண்டா தின்பானையா அண்டா, கேட்டு கேட்டு போட்டு கொண்டு தின்றான் நூறு போண்டா. பானை வயிறு குண்டா தின்பானையா அண்டா, கேட்டு கேட்டு போட்டு கொண்டு தின்றான் நூறு போண்டா.
Todas las veo buenas, si bebo ron, la.